வணக்கம். DrNavasakthi, safe medical acupuncturist and integrative medicine consultant, Puducherry holistic wellness care centre. இன்று எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாத்திரை மருந்துகளுடன் குறிப்பாக ஆங்கில மருத்துவம், ஆயுர்வேதா, சித்தா, ஹோமியோபதி, இயற்கை மருத்துவம், ஸோ இந்த மாத்திரை மருந்துகளுடன் இணைந்து அக்குபஞ்சர் சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாமா டாக்டர் என்று சில நண்பர்கள் கேட்டு உள்ளார்கள். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிரானிக் டிசார்டர், குறிப்பாக disc bulge, disc prolapse, cervical spondylosis, lumbar spondylosis, asthma, diabetes, hypertension போன்ற நோய்களுக்கு மற்ற மருந்துகள் எடுத்துக்கொண்டிருந்தால் அதோடன் இணைந்து அக்குபஞ்சர் சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம். அப்போ தொடர்ந்து எடுத்துக்கணுமா என்றால் குறிப்பிட்ட நாட்கள், அதாவது இணைந்து செய்யும் போது, அதுக்காக தான் இன்டகிரேட்டிவ் மெடிசன் என்று சொல்கிறோம். இணைந்து சிகிச்சை கொடுக்கும்போது அதனுடைய ரெஸ்பான்ஸ் பண்ணுறது வந்து நன்றாகவே இருக்கும். குறிப்பாக இப்போ சைட்டிக் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குனாக்கா, சிவியாரிட்டி வலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது என்றால் அதனோட மாத்திரை மருந்துகளுடன் அக்குபஞ்சர் இணைந்து கொடுக்கும்போது ஸோ ட்ரீட்மெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அட் the same time வலி நல்லா கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். அப்போ எந்த ஒரு தயக்கமும் இன்றி கிரானிக் டிசார்டராக இருக்கும்போது இமிடியேட்டாக உடனடியாக மாத்திரை மருந்துகளை நிறுத்த வேண்டாம். ஸோ அக்குபஞ்சர் சிகிச்சை உடன் மருந்துகளும் எடுத்துக்கொண்டு குறிப்பிட்ட நாட்கள் எடுக்கும்போது தெரியும். லேப் ரிப்போர்ட்டை வச்சு நம்ம எந்த லெவலுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கு, ஸோ அடுத்த லெவல் வந்து டேப்லெட்ஸ் தேவையா இல்லையா என்று முடிவு பண்ண விடலாம். ஆகவே மாத்திரை மருந்துகளுடன் அக்குபஞ்சர் சிகிச்சையும் இணைந்து எடுத்துக்கொண்டால் எந்த ஒரு பின்விளைவும் ஏற்படுத்தாது. இது போன்று மீண்டும் ஒரு நல்ல தலைப்புடன் அவேர்னஸுடன் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.